எல்லா புகழும் இறைவனுக்கு. உங்களுக்கு விஜயகாந்த், நம்ம Captain Vijayakanth அவர்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, சண்முக பாண்டியனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோ பாருங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு. கேப்டன் விஜயகாந்தோடைய மகன் shanmugapandiyan அவருடைய நடிப்பில் அடுத்து வெளியே வர இருக்கிற படம் இந்த படைத்தலைவன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்வா சாவா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு படம் அவருக்கு வந்து சரியாக போகலை. விஜயகாந்துக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு இருபது படம் வரைக்கும் கூட சரியாக போகலை. அதில் ரெண்டு படம் சட்டம் ஒரு விளையாட்டு, வெற்றின்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு படமுமே விஜயகாந்த் பண்ண வேண்டிய படம் கிடையாது. விஜயகாந்துக்காக அவர் படம் பண்ணலை. அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் விஜயகாந்தை வச்சு எஸ்எஸ்சி படம் பண்ணாரே தவிர அவரோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரஜினிகாந்தை வச்சு அந்த படத்தை பண்ணணும் அப்படின்னா வெற்றி படத்தை பண்ணும்போது சத்ய ச சந்திரசேகருக்கு விருப்பமே கிடையாது. பத்திரிகையாளர் அவர் பேர் எனக்கு தெரியல, அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு, வெற்றி படத்தை பண்ணும்போது சந்திரசேகருக்கு விருப்பமே கிடையாதான் விஜயகாந்தை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு ரஜினியை ட்ரை பண்ணிட்டு முடியாத பட்சத்தில் தான் வந்துட்டு விஜயகாந்த் அணுகி அவர் அந்த படத்தை பண்ணார் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயகாந்துக்குமே ரொம்ப சரிவு முகமாக இருந்ததுனால அந்த படத்தை வந்துட்டு விஜயகாந்த் பண்ணி கொடுத்தாரு. மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லலாம். விஜயகாந்தோட கரியரில் அந்த ஒரு பதினெட்டு இருபது படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் ஒரு விளையாட்டும் வெற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். தொடர்ந்து அவருக்கு நிறைய தோல்வி படங்கள் தான் விஜயகாந்த் கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டு படமும் சரியாக அமையல. பட் நல்ல ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் அது கேப்டனுடைய அடையாளம், அவருக்குன்னு ஒரு அடையாளம் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் மிகப்பெரிய ஒரு போராட்டம். இன்னைக்கு வந்து அவர் சினிமா ரொம்ப பிடிச்சி பேசுறாரு. இதுக்கு முந்தைய அவர் பேச்சுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுக்கும் இப்போ இந்த படைத்தலைவனோட பேச்சுக்கும் ஒரு மெச்சூரிட்டி தெரியும். அவர் எந்த அளவுக்கு சினிமாவை நேசிக்கிறார் அப்படிங்கிறது படிப்படியாக அவர் அதை வளர்த்துருக்கிறார். மூ நே உண்மையிலே ஒரு விஷயம் வேணும். என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல சினிமாவை நேசிக்கணும். சினிமாவை நேசித்தா மட்டும்தான் நம்மளால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படமாக இருந்தாலும் சரி அசால்ட்டாக நடிக்க முடியும், அந்த அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ நம்ம அதை நோக்கி போக முடியும். விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமன் சொன்ன மாதிரி விஜயகாந்துக்கு கேப்டனை பொறுத்த வரைக்கும் டைரக்ஷனுங்கிறது தலைகீழ் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி விஜயகாந்த் எல்லா திறமையும் அவருக்கு இருந்தாலும் கமலஹாசன் மாதிரி வெளியே பீத்திக்கல, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாழா சாவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் படம். நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள். முக்கியமாக குடும்பத்தோடு இந்த படத்தை போய் பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தோடு பார்க்குற படமாக தான் அவங்க உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும். விஜயகாந்துடைய படங்களுமே அப்படி தான் இருக்கும். ஸோ ஃபேமிலியோட போய் படத்தை பாருங்கள். இந்த படத்தை பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணுங்கள். இளையராஜா இசையமைச்சிருக்கிறார். யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் இவங்கெல்லாம், ராமகிருஷ்ண ராஜுன்னு நினைக்கிறேன் அவர் வில்லனா பண்ணியிருக்கிறாரு. இன்னும் பல நடிகர்கள் இருக்காங்க. தேசிங் அப்படிங்கிறவர் இந்த படத்துக்கு சண்டை பயிற்சி அமைச்சிருக்கிறாரு. நிச்சயம் பயங்கர எஃபர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா விஜயகாந்த் அப்படிங்கும்போது, விஜயகாந்த் மகன் அப்படிங்கும்போது எப்படி ஃபைட்டை அமைக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருந்திருக்கும். நிச்சயமாக பெரிய லெவலில் ஃபைட்ஸ் எல்லாம் அமைச்சு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய, மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய சார்பாக உங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.